இப்ப நம்ம புராண கதைகள்லாம் படிக்கிறோம்ல, நிறைய புக்ஸ் எல்லாம் ராமாயணம், மகாபாரதம், கம்பராமாயணம் என்னென்னமோ படிக்கிறோம்.
ஆமா. ம்.
அதுல வந்து ஒரு சில கதைகள்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மையா நடந்திருக்குமா நடக்கலையா?
ம்.
நம்ம அதையும் வந்து காலங்காலமா வந்து நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
அது வந்து நடந்ததா, ஏதோ ஒரு காலத்துல நடந்திருக்கா இல்லையா?
இப்பயும் அந்த விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. ராமாயணங்கிறது, ராமாயணமும் சரி மகாபாரதமும் சரி, இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த இயக்கம் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு சரீரத்திலையும் ஒவ்வொரு உடம்புலையும்.
எப்படி?
எப்படின்னா, மகாபாரதம்னா என்ன அர்த்தம்? பாரதம்னா என்ன அர்த்தம்? பாரதம்னா நம்ம உடம்பு. பானா நம்ம உடம்பு, ரதம்னா அது இயங்குற விதம். மகாபாரதம்னா இந்த உடம்பு எப்படி பெரிய விதமா எப்படி இயங்குது அப்படின்னு சொல்றது தான் வந்து மகாபாரதம்.
ம். சரி, ராமாயணம்.
ராமாயணம்னா நம்ம உடம்பு உருவாகிறதுக்கு முன்னாடி உயிர்த்தன்மையில அது எப்படி இயங்குது அப்படின்னு சொல்றதுதான் ராமாயணம்.
சரி, ராமாயணத்துல அனுமர் வர்றாரு இல்லையா, அவர் தான் வந்து அதுல முக்கியமான கதாபாத்திரம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அப்ப அந்த அனுமர் வந்து என்னவா இருக்காரு, நம்ம உடம்புல அவர் என்னவா செயல்படுறாரு?
நம்ம உடம்புல வந்து அனுமார் எப்படி என்னவா இருக்கான்னா, அனுமான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுமானிக்கிறது. நம்ம உடம்புல சூட்சும உடம்புல எது அனுமானிக்குது?
அனுமானிக்கிறதுனா தீர்மானிக்கிறதா?
அனுமானிக்கிறதுனா ஒரு முடிவை வந்து எதிர்பார்த்து இந்த முடிவு இருக்கும் அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கும், இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தீர்மானிக்கிறது. எது? புத்தி தானே.
ம்.
அந்த புத்தி தான் அனுமார்.
ஆனா நம்ம வந்து அதை பார்க்கும்பொழுது அவர் வந்து பலசாலியாக தானே பாக்குறோம்.
ஆமா, புத்தி பலமா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் பலசாலியா தானே இருப்பாங்க. புத்தி பலத்தோட இருக்கிறவங்கள்ட்ட நீ மோதி பாரு, அவங்கள ஜெயிக்கவே முடியாது. கற்பூர புத்தியோட இருக்கிறவங்கள சுத்தமா ஜெயிக்கவே முடியாது.
சார், அப்போ வந்து ராமாயணத்துல மனம்ங்கிறது யாரு? மனமா செயல்படுறது யாரு?
மனமா செயல்படுறது சீதை,
புத்தி வந்து அனுமரா?
அனுமார்.
அப்ப சித்தம்?
சித்தம் வந்து நம்மளுடைய லக்ஷ்மணன்.
இப்ப ராமர் என்ன ரோலு? ராமர் என்ன பண்ணாரு?
ராமர் தான் உயிர் தன்மையில இருக்கிறவர். அதாவது அகங்காரம், அகங்காரமற்ற தன்மை, அகங்கிறத சொல்றோம் இல்லையா, அந்த உயிர் தன்மையில இருக்கிறவர் தான் ராமர். ராமன்னா என்ன அர்த்தம்?
மனசுலயே அந்த ராமன் மனசுலயே சிகரம் கட்டியவர் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த கேள்வி, கோவிலுக்கும்
ம். ம்.
சித்தர் கோவிலுக்கும் என்ன வித்தியாசம்? அங்க போய் நம்ம எப்படி வழிபடுறது? சாதாரணமா உள்ள கோவில்ல பாத்தீங்கன்னா நார்மலா எப்போதும் எப்படி வருவாங்கன்னா, சாமி ஏதோ ஒரு வேண்டுதலோட வருவாங்க, படையல் வைப்பாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு நிறைவேற்றிட்டு போவாங்க.
ம். ம்.
அது வந்து கோவில்ல நடக்கிற சாதாரண விஷயம்.
ம்.
ஆனா வந்து சித்தர் கோவிலுக்கு நார்மலா பெரும்பாலான மக்கள் வந்து சித்தர் கோவில் நாட மாட்டாங்க.
ம்.
அது வந்து எதனால? அது வந்து மக்களுக்கு புரிதல் இல்லாதனால அவங்க வர்றது இல்லையா?
ம்.
ஆனா வந்து கோவில்ல நடக்காத விஷயங்கள் வந்து சித்தருக்கு கோவில்ல போனா நடக்குதுங்கிற மாதிரி ஒரு பெரும்பாலான மக்கள் சொல்றாங்க.
ம்.
இது என்ன காரணமா இருக்கும்?
ம்.
இது ஏன் வந்து எல்லா மக்களுக்கும் போய் இன்னும் சென்றடையல?
நீ சொல்றது எதுனாக்கா, சித்தர் கோயிலுங்கிறது ஜீவசமாதி அடைஞ்ச கோயில்களை சொல்றேன், அதுக்கு தானே?
அதாவது ஜீவ சமாதி இல்ல, சித்தர் கோவில் பேரு போட்டிருக்க கோவில் எல்லாமே சொல்றேன்.
ஏன் சித்தர் கோயில்ல இப்பதான் நிறைய பேர் ஆரம்பிச்சுட்டாங்களே வந்து பாக்குறதுக்கு, அந்த சித்தருடைய ஜீவகாருண்ய தன்மையை வந்து அடையறதுக்கு, அதோடைய ஜீவகாந்தத்தை வந்து உணர்றதுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிட்டு வராங்களே இப்போ.
இன்னொன்னு, இந்த 18 சித்தர்கள் தான் சொல்றோம்.
ம்.
இப்ப இந்த ரீசெண்டா உள்ள காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் வந்து யோகி மாதிரி வாழ்ந்துட்டு இறக்குறாங்க இல்லையா, அவங்களே வந்து ஜீவ சமாதியே பண்றாங்க.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு லிங்கத்தை வச்சு வழிபடுறாங்க. அது உண்மையா? அது கரெக்டா? அது
அதாவது சித்தர்கள்ங்கிறது வேற, ஜீவசமாதி அடைஞ்சவங்கிறது வேற. ஜீவசமாதிங்கிறது என்ன அர்த்தம்?
அப்போ அப்ப கோவில்ல வந்து ஜீவ சமாதி இருக்குன்னா அங்க வந்து ஜீவ சமாதினே எழுதிருப்பாங்களா கோவில்ல?
நம்மளுடைய உயிர் தன்மை.
எப்படி கண்டுபிடிக்கிறது மக்கள் வந்து இங்க ஜீவ சமாதி ஆன கோவில் இல்ல சித்தர் கோவில் அப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கிறது?
நீங்க அங்க போனாலே அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன் தெரியும். வைப்ரேஷனை பேஸ் பண்ணீங்கன்னா சித்தர்கள் இருக்கிற இடத்துல வைப்ரேஷன் வேற மாதிரி இருக்கும், ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல வேற மாதிரியான வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அதை உணரலாம். அது வந்து சித்தர்கள் இருக்கிற இடத்துல வாசனைகள் நிறைய வரும். வாசனை பலவிதமான வாசனைகள் வரும். அந்தந்த சித்தர்களுக்கு தகுந்த வாசனைக்கு தகுந்த மாதிரி வரும். அவங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி, சித்தர்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வாசனை வரும். ஆனா ஜீவசமாதி அடைஞ்சவங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும். அங்கேயும் வாசனைகள்லாம் வரும். ஆனாலும் வைப்ரேஷன் தன்மையில அவங்களுடைய சூஷ்ம வாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாக்கு வந்து நமக்குள்ளாரே இன்ஸ்டியூஷனா உருவாகும், வந்துகிட்டே இருக்கும்.
அவங்களுக்கும் நமக்கும் பரிபாஷை நடந்துட்டு தான் இருக்கும். அவங்க ஜீவசமாதி அடைஞ்சவங்க ஜீவனை வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளார ஒடுக்கிட்டு அவங்க எப்போதும் போல சூஷ்ம பாடியில வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சூஷ்ம பாடியில வெளியில வந்துட்டு போயிட்டு வந்துட்டு எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஒன்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாடியை மட்டும் ஒரு தேவையில்லாத விஷயமா நினைக்காம அது பொக்கிஷமா வச்சுட்டு அது எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காக வச்சிருக்காங்க. ஆனா சித்தர்கள் அப்படி கிடையாது. பாடியை விட்டுடுவாங்க. பாடியை வந்து ஒரு பொருட்டாவே வச்சுக்க மாட்டாங்க.
சரி,
வெறும் சூஷ்ம பாடியிலே இயங்குவாங்க சித்தர்கள்லாம்.
அடுத்தது சிதம்பரம் நடராஜ கோயில் இருக்கு இல்லையா, அங்க வந்து திருமூலர் வந்து ஜீவசமாதி அடைந்ததா ஒரு இது இருக்கு. அங்க ஜீவசமாதி சொல்றாங்க. திருமூலர் வந்து அங்கதான் ஜீவசமாதி அடைஞ்சாரா?
இப்போ 18 சித்தர்கள்னு சொல்றோம். 18 சித்தர்களும் வந்து ஒவ்வொரு தன்மையில இருக்கிறதுனால 18 சித்தர்கள். 18 சித்தம்னா என்னது? மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அந்த மெய் எழுத்து தன்மையில இருக்கிறவங்க தான் சித்தர். சித்தர்கள்ங்கிறது மெய் எழுத்து.
இல்ல, நான் கேக்குறது வந்து திருமூலர் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல ஜீவசமாதி அடைந்தாரா இல்லையா?
அதுதான் சொல்ல வரேன். திருமூலம்ங்கிறது அது ஒரு மெய்த்தன்மை.
அப்ப 18 சித்தர்களை ஒருத்தர் தானே திருமூலர்.
ஆமா, 18 சித்த தன்மையில இருந்தவங்க திருமூலரும் திருமூலமும் ஒண்ணு.
இப்ப திருமூலரோட வரலாறு என்னன்னு சொல்றாங்கன்னா, அவருடைய பேர் வந்து சுந்தர நாயனார். அவர் வந்து மூலன், திருமூலன் அப்படிங்கிற உடம்புல வந்து அவரு போனனால அவரு பேர் இவர் எடுத்துக்கிட்டு இவர் திருமூலர்னு பேர் பெற்றதா சொல்றாங்க. சோ அந்த திருமூலர் தான் நான் கேக்குறேன்.
அதுதான் அது கதை. அந்த கதையிலேருந்து இருக்கிற உண்மை பொருள் என்னன்னாக்கா, நம்ம சுந்தரமூர்த்தியா இருக்கிறவரு, சுந்தரமூர்த்திங்கிற தன்மை யார் எப்போதுமே பாத்தீங்கன்னா சுந்தரமூர்த்திங்கிறது அழகான ஒரு தன்மையில இருக்கிறவரு. மூலங்கிறது எதை பேஸ் பண்ணி இயங்குறாரு? அந்த உடம்பு எதை பேஸ் பண்ணி இயங்குறதா சொன்னாங்க? இடையன் தானே.
ஆமா, இடையன் மாடு மேய்க்கிறவர்.
மாடு மேய்க்கிறவர். அந்த மாடு மேய்க்கிறதுங்கிறது நம்மளுடைய உயிர். மாடுங்கிறது இங்க எதை உயிர் பொருளா சொல்றாங்கன்னா, மாடுங்கிறது உயிர் தன்மை. கோனாக்கா உயிர்த்தன்மையை தான் குறிப்பிடுவாங்க. பசுமாடை பொறுத்த வரைக்கும் உயிரை தான் வந்து ஒரு ஓமை பொருளா சொல்லுவாங்க. ஸோ அந்த உயிர்த்தன்மை மேய்க்கிறவர் தான் இடையன்.